இப்போ நான் பார்க்க போகிறது 10th maths third chapter example sum 3.25 பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? கீழே கொடுக்கப்பட்டுள்ள இருபடி சமன்பாடுகளின் மூலங்களின் கூடுதல் மற்றும் பெருக்கல் பலன் ஆகியவற்றை காண்க. நமக்கு மூணு இருபடி சமன்பாடு கொண்ட கோவை கொடுத்துருக்காங்க. சப்டிவிஷனாக மூணு சப்டிவிஷனாக கொடுத்துட்டாங்க. இதில் என்ன கேட்குறாங்க? மூலங்களின் கூடுதல் என்ன, மூலங்களின் பெருக்கல் பலனுக்கான மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? முன்ன சப்டிவிஷன் நமக்கு பாருங்கள், சமன்பாடு மூலங்களின் கூடுதலும் மூலங்களின் பெருக்கல் பலனும் கொடுத்துட்டு சமன்பாடு கேட்டாங்க. இப்போது இருபடி சமன்பாடை கொடுத்துட்டு நம்மள மூலங்களின் கூடுதலும் பெருக்கல் பலனும் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? இது வந்தால் எந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும், எந்த மெத்தட் யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு கொஞ்சம் கரெக்டாக பார்த்து எழுதிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு இந்த கொடுத்துருக்கிற இருபடி சமன்பாடோட மூலங்கள் நமக்கு தெரியாது. அப்போ என்ன பண்ணலாம்? மூலங்களை வந்து ஆல்ஃபா மற்றும் பீட்டா அப்படின்னு நான் எடுத்துக்கலாமா? இது நாமளாக எடுத்துக்கிறது தான். சரிங்களா? ஃபஸ்ட் சப்டிவிஷன் என்ன? X square plus 8x minus 65 equal 0. இப்போ மூலங்களின் கூடுதல் மற்றும் மூலங்களின் பெருக்கல் பலன் கேட்டாங்கன்னா அது எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க சமன்பாடை வந்து ஏபிசி அப்படின்னு இதுக்கான நம்பர்ஸ் எடுத்து எழுதிக்கணும். சரிங்களா? ஏவோட மதிப்பு என்ன? ஃபஸ்ட் இருக்கிறது. எதுவுமே இல்லைன்னா ஒன்று இருக்கிறதா அர்த்தம். அப்போ ஏயின் மதிப்பு என்ன? 1. அடுத்து பியோட மதிப்பு, பி என்ன? 8 இருக்கா? அப்போ பி ஈக்குவல் மதிப்பு 8. அடுத்து சியோட மதிப்பு என்ன? மைனஸ் இருக்கா? குறி பார்த்துக்கோங்க, மைனஸ் 65 சியின் மதிப்பு. சரிங்களா? இதில் இப்போ மூலங்களின் கூடுதல் ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கலாமா? மூலங்களின் கூடுதல் ஃபுல் ஃபார்மில் எழுதிக்கோங்க. மூலங்களின் கூடுதல் கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கணும்னா, கூடுதல்னா ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா. சரிங்களா? Alpha plus beta equal minus b divide by a. இது ஃபார்முலா. மூலங்களின் கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கான formula alpha plus beta equal minus b by a. பிளாக்ல எடுத்து எழுதிக்கோங்க ஃபார்முலாஸை. அப்போது ஈக்குவல் மைனஸ் பியோட மதிப்பு என்ன? மைனஸ் அப்படியே வந்து பியின் மதிப்பு ப்ளஸ் 8 டிவைட் பை ஏவோட மதிப்பு என்ன? 1. அப்போ கீழே வந்து பக்கத்தில் 1 போட்டாலும் ஒன்று தான், போடலனாலும் ஒன்று தான். அப்போ என்ன வரும்? மைனஸ் 8. மூலங்களின் கூடுதலுக்கான மதிப்பு என்ன? மைனஸ் 8. சரிங்களா? அடுத்து பாருங்கள், மூலங்களின் பெருக்கல் பலன் ஃபுல் ஃபார்மில் எழுதிக்கோங்க. மூலங்களின் பெருக்கல் பலன் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா, அதான் நம்ம கூட்டல் பலனுக்கு ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டான்னு எடுத்தோம். பெருக்கல் பலன்னா ஆல்ஃபா இன்ட்டு பீட்டா, பெருக்கல் இருக்கிறது அர்த்தம். சரிங்களா? Alpha into beta equal c divide by a. மூலங்களின் கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கான formula alpha plus beta equal minus b by a. மூலங்களின் பெருக்கல் பலன் கண்டுபிடிக்கிறதுக்கான formula alpha into beta equal c divide by a. மூலங்களின் பெருக்கல்னாலும் பெருக்கல் பலன்னாலும் ஒன்று தான். சரிங்களா? ஈக்குவல் சியோட மதிப்பு என்ன? மைனஸ் 65 டிவைட் பை ஏவோட மதிப்பு என்ன? 1.
அப்போது ஆன்சர் என்ன? கீழே ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலனாலும் ஒன்று தான். அப்போ மூலங்களின் பெருக்கல் பலனுக்கான மதிப்பு என்ன? மைனஸ் 65. சரிங்களா? அடுத்து பாருங்கள், செகண்ட் சப்டிவிஷன் என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க நமக்கு? 2x² plus 5x plus 7 equal 0. எப்பயும் போல ஏவோட மதிப்பையும் பியோட மதிப்பையும் சியோட மதிப்பையும் எடுத்து எழுதிக்கலாமா? ஏவோட மதிப்பு என்ன? ஃபஸ்ட் இருக்கிற நம்பர் 2. பியோட மதிப்பு என்ன? செகண்ட் இருக்கிறது மதிப்பு 5. சியோட மதிப்பு என்ன? தேர்ட் இருக்கிறது 7. இந்த நம்பர்ஸை மட்டும் எடுத்து எழுதணும். இந்த எக்ஸ் ஸ்கொயரில் இந்த நம்பர் நம்ம எடுத்து எழுதக்கூடாது. சரிங்களா? ஃபஸ்ட்டு என்ன? எப்பயும் போல் மூலங்களின் கூடுதல். மூலங்களின் கூடுதல்னாலும் கூட்டல் பலனாலும் ஒன்று தான். கூடுதலுக்கான ஃபார்முலா என்ன? Alpha plus beta equal minus b divide by a. Formulas முடிஞ்ச அளவுக்கு பிளாக்ல கொடுத்துக்கோங்க, ரிவிஷன் பண்ணும்போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மைனஸ் அப்படியே வந்துடும். பியோட மதிப்பு என்ன? 5 டிவைட் பை ஏவோட மதிப்பு என்ன? 2. இதை கேன்சல் பண்ண முடியாது. அப்போ மூலங்களின் கூடுதலுக்கான மதிப்பு மைனஸ் 5 டிவைட் பை 2. சரிங்களா? அடுத்து பாருங்கள், மூலங்களின் பெருக்கல் பலன். மூலங்களின் பெருக்கல் பலன் கண்டுபிடிக்கிறதுக்கான formula alpha into beta equal c divide by a. சரிங்களா? சிஓ மதிப்பு என்ன? 7 டிவைட் பை ஏவோட மதிப்பு என்ன? 2. இது கேன்சல் பண்ண முடியாது. அப்போ மூலங்களின் பெருக்கல் பலனுக்கான ஃபார்முலா சரி மதிப்பு என்ன? 7 டிவைட் பை 2. சரிங்களா? ஆன்சர் பிளாக்ல எழுதிக்கோங்க. அடுத்து பாருங்கள், third subdivision kx square minus k square x minus 2k cube equal 0. சரிங்களா? எப்பயும் போல் இந்த சமன்பாட்டிலேருந்து ஏவோட மதிப்பையும் பியோட மதிப்பையும் சியோட மதிப்பையும் எடுத்து எழுதிக்கலாமா? ஏவோட மதிப்பு என்ன? முன்ன என்ன இருக்குது? கே இருக்குது. அப்போ இதுதான் ஏவோட மதிப்பு கே. பி என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸுக்கு முன்னாடி கே ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ பியோட மதிப்பு என்ன? K square. நமக்கு நம்பர்ஸ் தான் இல்லைன்னா எக்ஸுக்கு முன்னாடி என்ன நம்பர் இருக்குது, எக்ஸ் ஸ்கொயருக்கு முன்னாடி என்ன நம்பர் இருக்கோ நம்பரோ இல்லை மாறி உறுப்போ, சரிங்களா? அதுதான் நமக்கு ஏவோடைய மதிப்பு. அதே போல் எக்ஸுக்கு முன்னாடி என்ன மதிப்பு இருக்கோ அதுதான் நமக்கு பியோட மதிப்பு. கே ஸ்கொயர் முன்னாடி மைனஸ் இருக்கா? அப்போது மைனஸ் கே ஸ்கொயர். அடுத்து சி என்ன? மைனஸ் டூ கே ஸ்கியூபா? மைனஸ் டூ கே ஸ்கியூப். சரிங்களா? எடுத்து எழுதியாச்சா? ஃபஸ்ட்டு மூலங்களின் கூட்டல் பலன். சரிங்களா? மூலங்களின் கூடுதலுக்கான கூட்டல் பலன் கூடுதல் ஒன்று தான். ஃபார்முலா என்ன? Alpha plus beta equal minus b divide by a equal minus அப்படிங்கிற ஃபார்முலா இருக்குது, அப்படியே வந்துடும். பியோட மதிப்பு என்ன? Minus k square divide by ஏவோட மதிப்பு என்ன? கே.
ஈக்குவல் என்ன வரும்? மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். Plus k square divide by கேன்னு வருமா? இப்போ இங்கே கே ஸ்கொயர் ரெண்டு கே இருக்குது, கீழே ஒரு கே தான் இருக்குது. அப்போ ஸ்கொயருக்கும் கேக்கும் கேன்சல் ஆச்சுன்னா என்ன வரும் நமக்கு ஆன்சர்? கே. மூலங்களின் கூடுதலுக்கான மதிப்பு என்ன? கே. அடுத்து பாருங்கள், மூலங்களின் பெருக்கல் பலனுக்கான formula alpha into beta equal C divide by A. சரிங்களா? சியோட மதிப்பு என்ன? Minus two k cube divide by ஏவோட மதிப்பு என்ன? கே. சரிங்களா? எஸ் க்யூப் இருக்குது, கே கே இருக்குது. அப்போ மேலே மூணு கே, கீழே ஒரு கே. அப்போ ஒன்று கேன்சல் ஆச்சுன்னா என்ன வரும்? கே ஸ்கொயர்னு வருமா? அப்போ மூலங்களின் பெருக்கல் பலனுக்கான மதிப்பு என்ன? மைனஸ் ரெண்டு இன்ட்டு கே ஸ்கொயர். சரிங்களா? ஃபார்முலாஸும் ஆன்சரும் முடிஞ்ச அளவுக்கு பிளாக்கில் கொடுத்துக்கோங்க.